அடுத்து நீங்கள் காணவிருப்பது பார்த்துடுங்களேன்.
ஜனங்களுக்கு உள்ள துரோக புத்தி எப்பங்கய்யா மாறும்? நீங்க உயிரை கொடுத்து உண்டாக்கின கப்பல் கம்பெனியை 4 காசு காசப்பட்டு வெள்ளைக்காரனுக்கே வித்து விட்டானுங்களே.
நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. உப்பென்றும் சீனி என்றும் உள்நாட்டு சேலை என்றும், உப்பென்றும் சீனி என்றும் உள்நாட்டு சேலை என்றும் செப்பித்திரிவாரடி கிளியே, செப்பித்திரிவாரடி கிளியே, செய்வதறியாரடி கிளியே. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை தீரமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய் சொல்லில் வீரரடி. சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும், சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே, சிந்தை இறங்காரடி கிளியே, செம்மை மறந்தாரடி கிளியே. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய் சொல்லில் வீரரடி.
சரி கலைவிளக்கு நேயர்களே, இவ் 27வது கலைவிளக்கு மலரில் நாம் புதியதொரு தொகுப்பு முறையை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றோம். இவ்தொகுப்பு முறை பற்றிய விமர்சனங்களை நீங்கள் எங்களது கவனத்திற்கு கொண்டு வந்தால் அது பெரிய உதவியாக எமக்கு இருக்கும். சரி, இத்துடன் எமது 27வது கலைவிளக்கு மலர் நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.